ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So நம்முடைய அஹ், இன்னொரு பிரான்ச் பார்த்தோன்னா ஆரணியில் ஸ்டார்ட் ஆகிக்குது. ஸோ இன்னைக்கான வீடியோ அதுதான் பார்க்க போகிறோம். எஸ்ஐ மற்றும் பிசிக்காக படிக்கிற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில், ஸோ உங்களுக்காக ஆரணி பகுதியில் வந்து பார்த்தோன்னா, ஸோ ஆரணி கோட்டை தெருவில் வந்து பார்த்தோன்னா நம்முடைய வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியோட இன்னொரு பிரான்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆரணி சார்ந்த மாணவர்கள், ஸோ ஆற்காடு மற்றும் பார்த்தோன்னா களம்பூர், இந்த இந்த படைவீடு சைடு பக்கம் இந்த மாணவர்கள் எல்லாருமே பார்த்தோன்னா இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு குவாலிட்டியான கிளாஸு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அது அன்னைக்கு அன்னைக்கு கிளாஸ் வந்து டெஸ்ட் வந்து நிறைய கொடுத்துருவாங்க. ஓவரால் டெஸ்ட்டு ப்ளஸ் இலவச மெட்டீரியல், இலவச புக்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்த ஒரு அகாடமி தான் வெற்றி தமிழ் போலீஸ் அகாடமி. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one, so இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ பார்த்துருவோம். உங்கள் ஆரணியில் பார்த்தோன்னா வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி ஸ்டார்ட் ஆகுது. புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பம். எஸ்ஐ மற்றும் பிசி ரெண்டு பேருக்குமே கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. தினசரி வகுப்பு, தினசரி தேர்வு, டெய்லியும் கிளாஸு, டெய்லியும் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. ஸோ இலவசமாக புத்தகங்கள் வழங்கப்படும். ஸோ பின் குறிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா ஃப்ரீ புக்ஸ் வந்து கொடுக்க போறோம், சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபுட் அண்ட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ யாராவது ரூம் எடுத்து படிக்கணும் அப்படின்னாலும் ஸோ பக்கத்துல இருந்து எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இது அட்ரஸ் எங்கன்னு பார்த்தோன்னா நம்ம தொண்ணூற்றி நாலு டி கோட்டை தெரு, தினகரன் டிஜிட்டல் அருகில் பார்த்தோன்னா பழைய பேருந்து பக்கத்தில் ஆரணி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் eight one triple two triple nine seven அல்லது nine zero eight zero nine two one seven five four. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா கூடிய விரைவில் பார்த்தோன்னா நம்ம ஆல்ரெடி சிஎம் ஐயா சொன்ன மாதிரி தான் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வேக்கண்ட்டுக்காக ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எஸ்ஐ மற்றும் பிசி வந்து பார்த்தோன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கால்ஃபர் போட போகிறாங்க. ஸோ கூடிய விரைவில் பார்த்தோன்னா எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷனும் அது தொடர்ந்து பார்த்தோன்னா பிசி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிக்கணும் அப்படின்றது எதுவும் கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வர்றது முன்னாடியே படிச்சு முடிச்சு நம்ம ரெடியாக இருந்தால் மட்டும்தான் ஸோ நோட்டிஃபிகேஷன் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஈஸியாக எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணிட்டு வேலைக்கு போக முடியும். ஸோ இதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுங்க, ஸோ இப்போவே பார்த்தோன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அல்லது கமெண்ட் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.